அப்பா வலைதா.
ஏங்க, மதராசி படத்துக்கு போயிட்டு வரலாமா?
ஏய், ஒரு டிக்கெட்டோட விலை எவ்வளவு தெரியுமா? 300 ரூபா. 3 பேர் போனோம்னு வச்சுக்கேன், 900 ரூபா ஆகும். இதுக்கு ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு படுத்து தூங்கலாம்.
இப்படி சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் ஏற்கனவே சாப்பாடு நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டோம்.
வந்துருச்சு, காசு கொடுத்து போய் வாங்கிட்டு வாங்க.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
கிட்னாப் பண்றிய, ஒழுங்கா பண்ண மாட்டேன். அவன் என்கிட்ட ஹெல்ப் கேட்கிறடா. என்கிட்ட கேட்ட மாதிரி வேற யார்கிட்ட கேட்டிருந்தா என்ன இருக்கும்? தள்ளிப்போ. இந்த பாரா, ஹெல்ப் எப்படி எழுதி வச்சிருக்கா பாரு.
ஏய், ஏன் கொல்லைய உட்காந்து என்னடா பண்ற?
அர்ஜென்ட்டா வயித்த கலக்கிடுச்சுன்னா அதான் உட்காந்துட்டோம்.
அர்ஜென்ட்டா வந்துருச்சா? முன்சாமி மறந்துட்டா நீ. அன்னைக்கு உங்க கொல்லையில உட்காந்ததுக்கு உங்க அப்பா 500 ரூபாய் தண்டனை வாங்கிட்டான்டா. வீதியில ஏன் கொடுத்த? காசு 500 ரூபாய் கொடுத்து போடா.
காசு எதுவும் இல்லண்ணா.
காசு இல்லையா? ஒழுங்கா காசு 500 இருந்தா பாரு, இல்லைன்னா வாரி எட்டுமா உங்க கையில போட்டுக்கிறப்பா.
வாரி எட்டுன்னு போய் என் கையில போட்டு.
பா, நான் இவ்வளோ தான் லவ் பண்ணுறேன், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணுவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி உன்கிட்ட என்னடா இருக்குது?
என்கிட்ட என்ன இல்லையா? என்கிட்ட 100 ஏக்கர் நிலம் இருக்கு.
ஏய், அது எல்லாமே என் பேரில் இருக்குதுடா. எங்கடா உன் பின்னாடி நின்று காணோம்?
சரிக்கா, கிளம்புறேன், டைம் ஆச்சு.
டேய் இருடா, என்ன டைம் ஆச்சு? சாப்பிட்டுட்டு போ.
அட நீ வேறக்கா, நான் போனதை முன்னாடி சாப்பிடுவா, இல்லைன்னா பட்டினா கிடப்பா.
அந்த பிள்ளைய பார்த்து திருந்து நீ எல்லாம் பாரு, புருஷன் வர வரைக்கும் சாப்பிடாம காத்திருக்கு. அதுதான் புருஷன் பொண்டாட்டி உறவு.
அட ஏன் மச்சான் நீங்க வேற, நான் தான் போய் சோறே ஆக்கணும். உன் தங்கச்சின்னா ரீல்ஸ் பார்த்துட்டு படுத்து கிடப்பா.
தம்பி நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
ஓய்.
ஏங்க ஏங்க
இவன் ஏன் என்னை பார்த்துட்டு பேசாமையே போறான்? ஒருவேளை என்ன பிடிக்கலையோ? இல்ல நான் அழகா இல்லைன்னு நினைக்கிறானோ? இல்ல இல்ல, இவன் யாரையோ புதுசா கரெக்ட் பண்ணிட்டான், எனக்கு தெரிஞ்சிருச்சு.
காலையில் 200 ரூபா வச்சுருந்தேன், 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன், 70 ரூபாய்க்கு காய் வாங்கிட்டேன், ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தேன், 20 ரூபா காலி. அந்த 10 ரூபா எங்கே போச்சுன்னே தெரியலையே.
ஸ்டார்ட் ஆகல மச்சான்.
வண்டி நம்மளதே இல்ல மச்சான். அந்த இருக்கு நம்ம வண்டி வா. ஆமா, இவர் பிலிப்ஸ், அவர் பில்கட்ஸ்.
மச்சான் மச்சான் நான் ஓட்டுறேன் மச்சான், குடிச்சது யாரவே இல்லை.
இதுக்கு பேசாம நீ எவன்டாவது வாங்கி பேஞ்சு குடிக்கலாம்டா. கருமம், என் பொண்டாட்டி கூட புள்ள அணைச்சது இல்லடா.
பாஸ் பாஸ், இங்க ஒயின் ஷாப் எங்க பாஸ் இருக்கு?
எங்க இருந்து வர்ற?
அங்கிருந்தா பாஸ் வரேன்.
ஒயின் ஷாப்ல ஒண்ணு கடிச்சுன்னா போதே. ஏறு ஏறு ஊடா பொழந்து ஏறு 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 ஏறு. உட்கார். சேர்த்து.
அம்மா கொஞ்ச நேரம் ஃபோன் தரீங்களா? நான் பார்த்துட்டு தரேன்.
எப்ப பாரு போனு போனுட்டு போய் படிப்போம்.
இந்த அம்மா எங்க இருந்துப்பா உங்களுக்கு கிடைச்சது?
அப்படி கேட்காத, எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை.
ஓ,
அதனால ஒரு கோயிலில் போய் 1 ரூபா போட்டு வேண்டிட்டு வந்தேன்னா உடனே நிச்சயம் ஆயிடுச்சு, உடனே கல்யாணம் ஆயிடுச்சு.
போடுறதா போடுறீங்க, ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டிருக்க வேண்டியதானே?
ஏமா
1 ரூபாய் போட்டதுனால தான் இந்த மாதிரி கிடைச்சிருக்கு.
டேய் என்னடா 10 ரூபாய்க்கு நிப்பேட்டு, 10 ரூபாய்க்கு சிப்ஸ், 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், 10 ரூபாய்க்கு மிச்சரு. வயனா ஓடு.
இந்தா வர.
வாங்கிடா.
டேய் மச்சான், இல்ல எந்த 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், எந்த 10 ரூபாய்க்கு மிச்சர் வாங்கினா சொன்னேன்னு மறந்துட்டு திருப்பி சொல்றா.
तुम जल्दी आओ इधर, ये दोनों लड़ रहे हैं अपने पड़ोसी, फटाफट आओ।
क्या
ये कोई टाइम है घर बनाने का?
मैं घर पे लेट आऊंगा तो तुम मुझे थप्पड़ मारोगे क्या?
अबे कैसा पड़ोसी है इधर ये तो।
क्या बोलो, तुम्हारा दिमाग खराब हो गया क्या? निकलो अभी कभी मेरे घर से।
छोड़ो मुझे, छोड़ो।
निकलो। चल पागल हो तुम, मुझे थप्पड़ पे थप्पड़ मार जा रही है।
खत्म कर, लेके जाओ, लेके जाओ, लेके जाओ भाई, तू मेरे साथ चल।
बड़ा हरामी हो।
Oh, is Neela. Is Neela okay?
ఏం కావాలి?
ఒక బ్రెడ్, ఒక సంతూర్ సబ్బు, ఒక గుడ్డే బిస్కెట్.
ఇగో 50 రూపాయలు.
నీ ఫోన్
తీసుకో.
అయిపోయింది.
సరే.
పిచ్చోను ఆ బ్రో, నీ ఫోన్ తీసుకొని నీకే ఫోన్ పే చేసింది ఆమె.
అవునా లవరే బ్రో. ఏం చేద్దాం?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.